ஒரு பிக்காளி பைய, ஒரு லூசு பைய, ஒரு அயோக்கிய பைய, ஒரு மாமா பைய, வாழவே தகுதி இல்லாத ஒரு வாடகை வாய் வச்சிருக்க ஒரு நாய், நல்ல பேரை வச்சிருக்கான் பாரு, அயோக்கிய பேர் ராவணன்ற என் தகப்பன் பேரை வச்சுக்கிட்டு அந்த நாய் என்ன சொல்றாங்க தெரியுமா? நெல்லைக்கு வந்தா நீ கத்தி பேசுவ, நீ கத்தியோட பேசுவியா ராஜா? டேய், கத்தி நீ மட்டும் குத்துனா குத்தாது, எவன் குத்துனாலும் குத்தும். அதை புரிஞ்சுக்கணும். என்னமோ நெல்லையில நான் தான் பெரிய டான் வேணா ராஜா, உன்னை போல 1000 பேரை லட்சக்கணக்கான பேரை பார்த்தவன் தலைவர் மேதகு பிரபாகரன் அவன் பிள்ளைங்க நாங்க. சீமானை போல ஒரு சமரசம் செய்யாத இந்த மண்ணிலே ஒரு அரசியல்வாதியை எங்கேயும் பார்த்திருக்கியா? ஒருத்தனை காட்டுற பாப்போம் அந்த மண்ணில், ஒருத்தனை காட்டு. எல்லா காசுக்கும் பணத்துக்கும் அப்படியே அடிபணிஞ்சு ஒத்த சீட்டு 2 சீட்டு 3 சீட்டு முட்டி போட்டு அவன் போய் சேர்ந்துடுறான். அப்படி சமரசமே பண்ணாம கொடுக்கின்ற பணத்தை எல்லாம் தூக்கி வாரி போட்டு தான் கொண்ட கொள்கையில உண்மையா நிற்கிற ஒரே தலைவன் எனது அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் நாய. அதை புரிஞ்சுக்கோ. நீ என்ன சொல்ற? சீமானுக்கு மனைவி அயோக்கிய நாய. வெக்கம் இருக்கா, சூடு இருக்கா, சொரம் இருக்கா? சோறு சாப்பிடுறியா இல்ல ஏதாவது சாப்பிடுறியா? அறிவு இருக்கா முதல்ல உனக்கு? நாம் ஒரு மேடையில என்ன பேசுறேன்னு தெரியாம நீ பேசுற. நீ நல்ல அப்பா வந்திருப்பியா? உன் பிறப்ப தப்புடா. கருத்தியலா பேசுறா. சீமான் வைக்கிற கருத்தை பேசு, உனக்கு முழு அதிகாரம் இருக்கு. என்ன அவர் தனி மனிதன் எப்படி போவ? அவர் மனைவி எப்படி பேசுவ நீ? கருணாநிதி சொல்லவா? எத்தனை பொண்டாட்டி யாரு பொண்டாட்டி அழைச்சு வந்தாரு சொல்லவா? சொத்து போயிருவீங்க. நெல்லையில நீ அவ்வளவு அப்பாட்டாங்க ராஜா. என்ன சொன்ன? நீ வந்துட்டு வந்துட்டு போக முடியாது. டேய், உன்ன மாரி வாடகை வாய லூசு பயல கிறுக்கன என்ன காசுக்கு மாடிச்ச கம்மநாட்டியா நாங்க லட்சம் முறை பார்த்துட்டோம்டா. நீ காசுக்கு மாடிற கம்மநாட்டி பையனு. நாங்க பேச ஆரம்பிச்சோம், அப்புறம் உங்க ஃபேமிலி அது இது மொத்த குடும்பத்தையும் இழுத்து விட்டோம்னா ரொம்ப கேவலமா போயிடும். என்ன உங்க வாடகை வாய ஐயா முதலமைச்சர் அவர்களே அடக்கி வைக்க சொல்லுங்க. சீமான் தம்பிக்கு பேச ஆரம்பிச்சா தாங்க மாட்டீங்க. நீ உண்மையிலேயே நல்ல அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தாக்க என்ன ஏன் கூட ஒரு பேசுற வந்து நான் வரேன், நிலைக்கு வரேன். என் கூட உட்காந்து கருத்தியெல்லாம் பேசணும். எங்க உங்களுக்கு கருத்தே இல்லையே, எதை பேச போறீங்க? உங்களுக்கு கருத்து இருந்தா பேசுவீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் லஞ்சம், திருட்டு, ஊழல், எவன் கூட சேர்த்துக்கிறது, என்ன எத்தாலும் உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு உங்களுக்கு? அதெல்லாம் தெரிஞ்சுக்காம கேட்டு முண்டமே. என்ன உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும் பேசுற அரசியல்ல? எவ்வளவு கொடுத்துருப்பான் நீ கத்துறதுக்கு மேடையில்? 500 ரூபா. நீ ரொம்ப ரொம்ப பேசுன. இது போன்ற திமுகவில் நீ எவனாவது இந்த மாதிரி என் அண்ணன் சீமானை தரைக்குறவாக கேவலமாக பேசுனா செருப்படுத்தி அடிப்பேன், செருப்பால அடிப்பேன். ஞாபகம் வச்சுக்க. என்ன நீ வழக்கு போடுற என் மேல? சீமானை பேசுற தேவை கிடையாது உங்களுக்கு.